நாமான் புறப்பட்டுச் சென்று யோர்தானில் ஏழு முறை மூழ்கி எழ அவர் நலமடைந்தார் அவரது உடல் சிறு பிள்ளையின் உடல் போல மாறினது அரசர்கள் இரண்டாம் புத்தகம் இயல் ஐந்து இறைச்சொற்றிடர் பதினான்கு நல்லதெல்லாம் தருபவரே தெய்வமே நல வாழ்வின் ஊற்றுக்கண் நீரன்றோ எம் ஒவ்வொருவரையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் நற்சுகத்தோடும் வாழச் செய்வது உமது என்றோ இந்த அதிகால வேளையின் போது தோல் வியாதிகளாலும் சரும பிரச்சனைகளாலும் உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ள நபர்களுக்காக எமது ஜெப விண்ணப்பங்களை எழுப்புகிறோம் அழகின் முழுமையே ஆண்டவரே ஒவ்வொரு மனிதனின் புற அடையாளமாக பார்க்கப்படுவது அவரின் உடல் தோற்றம் அதனால் தான் இன்று மனிதர்கள் தங்கள் உடல் தோற்றத்தை அழகு சாதனங்களால் மேம்படுத்த ஆயிரக்கணக்கில் செலவு செய்கிறார்கள் சூழ்நிலை அப்படி இருக்க கடுமையான தோல் வியாதியினால் பீடிக்கப்படுகிற பல மனிதர்கள் தங்களின் இயல்பான வசீகரமான தோற்றத்தை இத்தகைய தோல் நோய்கள் உருக்குலைத்து விடுவதால் மனமுடைந்து போய்விடுகிறார்கள் வெளியே நடமாட தயங்குகிறார்கள் மனிதர்களை நேருக்கு நேர் சந்திப்பதையும் தவிர்க்க விளைகிறார்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக தாழ்வு மனப்பான்மையினால் ஆட்கொள்ளப்பட்டு பரிதவிக்கிறார்கள் மத்தியுணர் செய்தி அழகு எட்டு அருட் இரண்டில் தொழு நோயாளியை பார்த்து நான் விரும்புகிறேன் உமது நோய் நீங்குக என சொல்லிய தெய்வீக இயேசுவே இம்மனிதர்களை தொட்டு குணப்படுத்தியருளும் இவர்களின் கண்ணீரையும் தொடைத்தருளும் உமது அருளால் நலம் அடைந்தவர்களாக இவர்கள் மன மகிழ்ச்சியோடு வாழ்வை தொடர நீர் தாமே கிருபை புரிந்தருளும் விண்ணப்பம் கேட்பவரே உமது ஆசிரியர் தாரும் அமேன்